இசை சக்கரவர்த்தியுடைய காலை தொட்டு வணங்குகிற போது, டே புலமைப்பித்தா, இவன் தானடா என்னை வளர்க்கிறவன், அவனுடைய பாதத்தை தொட்டு வணங்கு என்று தமிழ் எனக்கு ஆரம்பித்தார். நான் எனக்கு ராகம் தெரியாது, வராகம் தெரியும், ராகம் தெரியாது, ஆனால் நாதம் தெரியும். அந்த நாதம் என்ன நாதம் என்று கேட்டால் விஸ்வநாதம். நான் இவரை அவ்வளவு தூரம் போற்றி வணங்குவதற்கு காரணம், யாரையும் முகஸ்துதி பண்ணாத மனிதன் நான். பல நேரங்களிலே யாராக இருந்தாலும் எதிர்த்து கேட்கிற பழக்கம் எனக்குண்டு. நான் முதல் பாடல் மூலமாகவே யார் மூலமாக அறிமுகமானேன் என்று கேட்டால், நான் யாரென்றே தெரியாமல் இருந்த காலத்தில் வீதியிலே நின்று நான் யார், நான் யார், நீ யார் என்ற பாடலை எழுதி கொடுத்த போது அதற்கு இசை வைத்து தந்து எனக்கும் இசை சேர்த்த இசை மேதை அண்ணன் மெல்லிசை மன்னர் அவர்கள். அதிலேயும் எனக்கு ஒரு வாய்ப்பு என்னவென்று கேட்டால், என்னை அன்போடு ஆளாக்கிவிட்ட அருமை அண்ணன் புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த குடியிருந்த கோயிலில் நான் அந்த பாடல் மூலமாக அறிமுகமானேன். அந்த பாடலை நான் ஸ்டுடியோவரே உட்கார்ந்து எழுதவில்லை. டி நகர் மாம்பலத்திலே இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு பக்கத்திலே நின்று வீதியிலே நின்று எழுதிய பாட்டு அந்த பாட்டு. அந்த பாட்டை எழுதுகிற போது எனக்கு வயது முப்பது. ஏறத்தாழ ஒரு பட்டினத்தார் சினிமாவுக்கு பாடல் எழுத வந்திருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி. பிணியார் வருவார், மருந்தார் தருவார், படைப்பார் யார் யாரோ, உயிரார் பறப்பார், உடலார் கடப்பார், துணையார் வருவாரோ, நரியார் நாயார் கடிப்பார் முடிப்பார், நாளைக்கு யார் யாரோ, பிறந்தார் இருந்தார் நடந்தார் கிடந்தார் முடிந்தார் யார் யாரோ என்று வீதியிலே நின்று எழுதிய பாட்டு. அந்த பாட்டை நான் யார் நான் தான் எழுதியிருக்கிறேன் என்று அந்த பாடல் ஒலிப்பதிவு சாரதா ஸ்டுடியோவிலே ஒலிப்பதிவாகி முடிக்கிற வரை அண்ணனுக்கும் தெரியாது, மதுரை மன்னன் டி எம் எஸ்க்கும் தெரியாது, மற்ற யார்.